மாலை முரசு இறைநேயர்களுக்கு வணக்கம். நான் சாமுண்டி மலையப்பர் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது எதை பற்றி பேச போகிறோன்னா அமாவாசை பற்றி. நீங்கள் கேட்கலாம், அம்மா என்னம்மா எப்பவுமே அமாவாசை வந்து போகுதுன்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இந்த சிவராத்திரி வர அமாவாசை ரொம்ப விசேஷம். ஏன்னா எத்தனையோ யுகங்களாக அமாவாசை வருது, எத்தனையோ வருடங்களாக சிவராத்திரி வருது. எல்லாருமே நம்ம வந்து அதனால பயனடைஞ்சா இருக்கும் இன்னி வரைக்கும் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே. ஆனால் இந்த சிவராத்திரி இந்த அமாவாசைக்கு என்ன அவ்வளோ ஸ்பெஷல், என்ன அவ்வளோ ஒரு மகத்துவம் கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் நம்ம பார்க்காம நம்ம வந்து அனுபவிக்க முடியாத ஒரு பெரிய விஷயம் இப்போ நடந்துருக்கு. கும்பமேளா 144 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இந்த கும்பமேளா நடந்திருக்குது. அந்த கும்பமேளாவோட முடிவு கடைசி நாள் வந்து இந்த சிவராத்திரி. அப்போ அது எவ்வளோ விசேஷம் பாருங்க. அப்போ இதை நம்ம பயன்பெற்றோம்னா அப்போ எவ்வளோ ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும், நம்மளுக்கு நம்மளோட வம்சாவளிக்கு எவ்வளோ நல்லது நடக்கும், நம்மளுக்கு எவ்வளோ ஒரு விஷயங்கள் தெய்வம் வந்து நம்மளுக்கு கட் பண்ணு சொல்ல வரேன்னா, இப்போ நம்ம சிவராத்திரி பற்றி நம்ம வந்து பேசுறதுக்கு முன்னாடி முன்னொரு காலத்துல எப்படி இந்த சிவராத்திரி தொடக்கமாச்சு, எதனால இந்த சிவராத்திரி வந்து இவ்வளோ ஒரு விசேஷமா நம்ம கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கணும். முன்னொரு காலத்துல வந்து வாசுகி, அதாவது கடல்ல வந்து கடையும் பொழுது சிவபெருமானோட கழுத்துல இருக்க அந்த வாசுகி பாம்பை தான் வந்து கயிறா வந்து கடைஞ்சாங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்போ அதோட வலி தாங்க முடியாம அதோட வாயிலிருந்து விஷம் வந்து கக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நார்மலாகவே ஒரு சின்ன விஷயத்துல ஒரு சின்ன விஷத்துளி இருந்தா கூட நம்மள வந்து தாங்க முடியாது. அப்போ இந்த பிரபஞ்சமே வந்து மூழ்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இந்த பிரபஞ்சமே வந்து அழியிற நிலைக்கு வந்து அந்த விஷத்தோட தன்மை வந்து அதிகரிச்சு. அப்போ யாருமே வந்து யோசிச்சாங்களாம் முன்னாடி வந்து அதை வந்து அந்த விஷத்தை வந்து என்ன பண்ணுறது, எப்படி இதை வந்து இந்த உலகத்தை வந்து காப்பாற்ற போறாங்க, யார் வந்து காப்பாற்ற போறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அந்த பீதியில் இருக்கும்போது அந்த ஜெகத்குருவான அந்த பரமேஸ்வரன் முன்னாடி வந்து அந்த ஆலகால விஷத்தை பருகினான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். அந்த பருகினால் தான் அவருக்கு வந்து நீலகண்டன் சொல்லிட்டு அந்த பேரும் வந்தது. அப்போ அப்பாவோட சரிபாதி உமைவள் ஆதிபராசக்தி மகாசக்தி மகா பார்வதி அன்னையானவள் என்ன பண்ணான்னா உடனே வந்து தன்னோட திருக்கரங்களால அந்த கழுத்தை வந்து கையை வச்சுட்டாளாம். அப்போ அன்னைக்கு மீறி எதுவுமே கிடையாது. அம்மா நினைச்சா படைத்தலும் அவ தான், காத்தலும் அவ தான், அழித்தலும் அவ, எத்தனை சக்தியுமே அவ தான். மும்மூர்த்திகள் மூன்று தொழில் பண்ணுவாங்க, சக்தி ஐந்து தொழில் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கை அங்கே பட்ட உடனே அந்த விஷம் அங்கேயே நின்றுச்சு. ஸோ அதோட அந்த தாக்கம் வந்து சிவபெருமானுக்கு இருந்தது. அப்போ அது மயங்கிற நிலையில அம்பாளோட மடியில வந்து படுத்துட்டு இருந்தா சொல்லுவாங்க. இதோட இந்த ஸ்டோரியோட கோவில் வந்து நீங்க பெரியபாளையம் கோயில் பக்கத்துல வந்து சுருத்தப்பள்ளி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க அங்க போனீங்கன்னா கூட தெரியும், எல்லா இடத்துலயும் மகாவிஷ்ணு தான் பள்ளி கொண்டிருப்பார். ஆனா அங்க அம்பிகை அமர்ந்திருப்பார். அந்த சுருத்தப்பள்ளியில பரமேஸ்வரன் தான் அம்பாளோட மடியில படுத்திருப்பார். அதை பார்க்கறதுக்கே 1000 கண்ணு வேணும், சரியா? ஏன்னா அந்த திருத்தலம் வந்து அது வந்து ரொம்ப விசேஷமா இருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது அப்போ சிவபெருமானை வந்து நைட்டு வந்து தூங்க விடக்கூடாது இல்லையா? ஏன்னா விஷம் அந்த தாக்கம் வந்து தலைக்கு ஏறிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்போ ரிஷிகள், முனிவர்கள், என்ன கந்தர்வர்கள், தேவர்கள் எல்லாருமே வந்து ஆடல், பாடல், ஹோமங்கள், பூஜைகள், அத்தனை விதமான கலைகளும் அன்னைக்கு வந்து பூஜைக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை மையமாக வச்சு தான் அதையே நம்ம வந்து முன்னோடி காட்ட இன்றைக்கும் வந்து இந்த சிவராத்திரியை நம்ம வருஷம் வருஷம் வந்து சிவாலயங்கள் போயிட்டு நைட்டு தங்கி நம்மளுக்கு தெரிஞ்ச வாத்தியங்கள் அங்கே வாசி, சங்கு முழங்கி, இந்த ஹோமங்கள் பண்ணி, அபிஷேகங்கள் பண்ணி, ஆராதனைகள் பண்ணி, அன்னதானங்கள் போட்டு இன்றைக்கும் நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணியிருக்கோம். பட் ஆனால் இந்த சிவராத்திரியோட தொடர்ந்து என்ன இங்கே வந்து நம்ம சவுத்துலேயும் சரி நார்த்லேயும் சரி மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி சவுத்தில் எல்லாருக்குமே தெரியும். அந்த அம்மா வந்து அந்த கொல்ல வாரா. அது கொல்ல வாரதுக்கு என்னன்னா ஸ்மசான வாசினா மகாகாளி, அந்த மசான கொல்லைன்னு சொல்லுவாங்க. மசானம்னா சுடுகாடு. ஏன் அம்மா வந்து சுடுகாட்டுக்கு அந்த கொல்ல வாரா, எதனால வந்து இந்த சிவராத்திரியை தொடர்ந்து அந்த அங்காள பரமேஸ்வரிக்கு இவ்வளோ ஒரு பேர் வந்து வந்து சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அது ஏன்னா முன்னொரு காலத்துல சிவபெருமானுக்கு வந்து 5 தலை, அதே மாதிரி பிரம்மதேவருக்கும் வந்து 5 தலை. அம்பாள் வந்து பார்வதி வந்து கைலாயத்துல வந்து உட்கார்ந்துருந்தாங்க. உட்கார்ந்துருந்த பொழுது பிரம்மதேவர் வந்து தூரமா வரும்போது அம்மா என்ன நினைச்சிட்டாங்க, சிவபெருமான் தான் வரான்னு சொல்லிட்டு இப்படி ஏஞ்சி கும்பிட்டாங்க. அப்போ பிரம்மதேவர் வந்து ரொம்ப ஒரு ஏளனமா ஒரு சிரிப்பு சிரிச்சு இந்த மாதிரி வந்து பார்வதி தேவிக்கு சிவன் யாரு பிரம்மன் யாருன்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இதுவா பேசுறாங்க. அப்ப அம்மாவுக்கு வந்து அது வந்து ரொம்ப ஒரு மனசு வருத்தமாச்சு. ஏன்னா மும்மூர்த்திகள் இருக்கிற தேவர்கள் வந்து இந்த மாதிரி பேசுறாங்களே, ஒரு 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 கேலி கிண்டலா சொல்லிட்டு அதை பேசும்பொழுது உடனே சிவபெருமான் வந்த பிறகு அம்மா வந்து சொல்றா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கும் 5 தலை இருக்குது, பிரம்மதேவருக்கும் 5 தலை இருக்குது, இவங்க 2 பேர்ல வந்து நான் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், நீங்க தயவு செய்து வந்து இந்த பிரம்மதேவருக்கு இந்த மாதிரி பேசக்கூடாது, நீங்க ஏதாவது பண்ணுன்னு சொன்னா அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு, அந்த 5 தலையில ஒரு தலையை கிள்ளி எடுத்துறாரு. கிள்ளி எடுத்தோன்னே அப்போ பிரம்மர் வந்து மகா சரஸ்வதியும் 2 பேரும் சேர்ந்து சபிச்சிடுறாங்க சிவபெருமானை. இந்த தலை வந்து உங்க கையில பிரம்ம கபாலமா இருக்கணும், எந்தெந்த காலத்துக்கும் எவ்வளவு அன்னங்கள் போட்டாலும் அது வந்து அதுதான் சாப்பிடும், உங்களால சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு சாபம் விட்டுறாங்க. சாபம் விட்டோம்னா சிவன் வந்து என்ன அந்த நிமிஷம் வந்து ஆண்டி ஆயிடுறாரு, பண்டாரம் ஆயிடுறாரு. அப்போ 7 14 புவனங்களுமே சாப்பாடு போடுறாங்க. அந்த அன்னம் வந்து அதை வந்து உள்ள போட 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 அப்படியே உள்ளதான் போயிடுது. அதே மாதிரி வந்து சரஸ்வதி தேவி என்ன பண்றாங்க, பார்வதி தேவிக்கு ஒரு சாபம் கொடுக்குறாங்க. என்னன்னா, உன்னோட கணவன் வந்து எப்படி வந்து பிச்சாண்டியா சுத்துறாரோ அதே மாதிரி நீயும் உன்னோட அழகை திறந்து ரௌத்ர ரூபம் எடுத்து பண்டார தேவி, அதாவது உக்ரமான ரூபியா எடுத்து நீ வந்து பூலோகத்துல இருப்ப சொல்லிடுறாங்க. அந்த இடம் தான் இன்னைக்கு எல்லாருமே வழிபடக்கூடிய மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி. அந்த கோவில் இதுவும் ஸ்டோரி சொல்றேன். அப்போ இந்த மாதிரி ஆயிடுது. அப்போ அம்பாள் வந்து முன்னாடி கீழே வந்து சிவபெருமான் அங்கங்க அப்படியே சுத்தி எல்லா இடத்துக்கும் போறாரு. இதுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது. அப்போ மகாவிஷ்ணு என்ன சொல்றாரு, உன்னோட சாப விமோச்சனம் நீ போகணும்னா கண்டிப்பா மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அங்க உன்னோட மனைவி இருப்பாங்க. அங்க போயிட்டு நீ போனீங்கன்னா உனக்கு வந்து சாப விமோச்சனம் சொல்றாங்க. அப்ப சிவபெருமானும் அந்த இடத்துக்கு வர்றாரு. அந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சில அசுரர்கள், சில ஒரு அரக்கனும் ஒரு அரக்கியும் குழந்தையோட, அதாவது அந்த அரக்கியோட வயிற்றுல வந்து குழந்தை இருந்தா சொல்றாங்க. அப்போ அங்க இருக்கிற மக்களை வந்து அவங்க ரொம்ப துன்புறுத்துவாங்க. அங்க இருக்கிற வந்து அந்த இடத்தையே வந்து அராஜகம் பண்ணி வச்சிருவாங்க. அப்ப அம்பாள் அங்க போய் என்ன பண்றா, அந்த அசுரன் வந்து ரெண்டா பிரிச்சு கிழிச்சு தோரணம் கட்டி தூக்கி அடிச்சிடுறான். அதே மாதிரி அந்த அந்த கர்ப்பமா இருக்கிற அந்த அரக்கியும் வந்து அம்மா வந்து அழிச்சிடுறான். அழிச்சது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய வந்து எடுத்துடுறா, வயிற்றுல இருந்து கிழிச்சு எடுத்துறா. ஆனால் அன்னை வந்து ஜெகன்மாதால எப்படி ஒரு குழந்தைய வந்து அழிப்பா? அதனால அந்த குழந்தைய வந்து இன்னைக்கும் வந்து அவ காதுலயும் கையிலும் வச்சிருக்கிறத வந்து அங்க பெரியாயி சொல்லிட்டு ஒரு ரூபம் படுத்துட்டு இருக்கும். நீங்க மலையனூர் போனா நல்லா தெரியும். அந்த ரூபத்துல அம்பாள் வந்து அங்க உட்கார்ந்துட்டு ஐதீகம். அதை தொடர்ந்து அம்பாள் வந்து மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரியா உட்கார்ந்துருப்பா. அதை தொடர்ந்து அப்படியே சுடுகாட்டு காளியா உட்கார்ந்துருப்பா. ஒரே ஸ்தலத்துல 3 அம்பிகை இருப்பா. இந்த மூணுத்துக்குமே தனித்தனி வரலாறு உண்டு. இந்த எப்படி வந்து இந்த சிவபெருமானோட சேர்ந்து அந்த வரலாறு இப்போ வருதுன்னு நான் சொல்றேன் உங்களுக்கு தெளிவா, அப்பதான் உங்களுக்கு புரியும். சரியா? அப்ப அசுரனை அழிச்ச ரூபம் தான் இந்த பெரியாயி ரூபம். அதுக்கப்புறமா சிவபெருமான் வர்றாரு அம்பாள் கிட்ட. அம்பாள் கிட்ட வந்த பிறகு அங்காள பரமேஸ்வரி ஜெகன்மாதா என்ன பண்றா, 3 சாப்பாடு, அதாவது ஒரு உருண்டை முதல்ல கபாலத்துக்கு போடுறான். அந்த டேஸ்ட், ஏன்னா அன்னபூர்ணில அவ கையில என்ன சாப்பாடு கொடுத்தாலும் அது ருசி வந்து யாராலுமே வந்து ஈடு கொடுக்க முடியாதது. அது அந்த சாப்பாடு சாப்பிட்ட பிறகு அவ்வளோ டேஸ்ட்ல அது மயங்கி நிற்குது. ரெண்டாவது தடவையும் இன்னொரு உருண்டை போடுறான். போட்டோன்னே அதே மாதிரி அந்த உருண்டை சாப்பிடுது. மூணாவது தடவை அந்த உருண்டையை அம்மா கையில எடுத்து அந்த கபாலத்துக்கு போடுற மாதிரி போட்டு கீழே போட்டுறான். அப்ப அந்த கபாலம் கையில இருந்து தாண்டி கீழே வந்து அந்த உருண்டையை சாப்பிடுது. சாப்பிட்ட உடனே அம்பாள் ஜெகன்மாதா என்ன பண்ண, விஸ்வரூபமா எடுத்து அவளோட பாதம் கட்டை விரல்ல அந்த கபாலத்தை மிதிச்சு சாம்பலாக்கிடுறான். ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த பிரம்மஹத்தி தோஷத்தோட தாக்கம் சிவனை விட்டு விலகிடுச்சு. ஆனா அம்பிகைக்கு அது பீடிகை ஆயிடுச்சு. ஏன்னா அம்பிகை வந்து அதை வந்து விமோச்சனம் பண்ணிட்டா, அதை பஸ்பமாக்குனால அம்பாளோட உக்ர ரூபம் பயங்கர ரூபியாயிடும், உக்ரி ஆயிட்டா, பயங்கரி ஆயிட்டா, பத்ரகாளியா ஆயிட்டான். அதுதான் இன்னைக்கும் தான் அந்த சுடலில வந்து சுடுகாட்டு காளியா இருப்பா. இன்னைக்கும் நாம வந்து நீங்க அங்க போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அம்மாவுக்கு சூற விடுவாங்க. அதாவது எல்லா விதமான கொள்ளை விடுவாங்க. காய்கறிகள், பழம், சாப்பாடு, அசைவ சாப்பாடு, பலி, ஆடு, மாடு, பன்னி, கோழி, எல்லா விதமான பலிகள் விட்டு எல்லா விதமான அசைவ சாப்பாடு வச்சு அம்மாவுக்கு வந்து சூற விட்டு அங்க இருக்கிற எல்லாருக்கும் பிரசாதமா கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இதோட வரலாறு.
ஸோ இதை நம்ம அந்த இடத்துல போய் பார்க்குறவங்களுக்கு நல்ல கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு அடிக்கு கூட அங்கங்க சாப்பாடு இருக்கும், அங்கங்க காய்கறி இருக்கும். அந்த பிரசாதத்தை யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வந்து திருமண தடங்களை இருக்கும், திருமணம் ஆயிடும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு ஐதீகம், நோய் நொடி இருக்கிறவங்களுக்கு நல்லா சரியாயிடும், மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கும் சரியாயிடும். பேய், பிசாசு, செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற துர்க்கமான தேவதைகள் இருக்கிற பிரச்சனைகளும் அந்த மண்ணில் காலை வச்சா சரியாயிடும். இன்னைக்கும் நம்ம படுத்து இன்னைக்கு கண் கொள்ளா காட்சியா இருக்கும். தயவு செய்து எல்லாரும் போயிட்டு அந்த மண்ணில் போய் கால் வச்சு அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.